தண்ணி கூடம் எடுத்து தலை குனிந்து உடல் நனைந்து அண்ணனடை நடந்து போற என் கண்ணம்மா, என்ன அடையாளம் தெரியுதாம் பொன்னம்மா, என்னைய அடையாளம் தெரியலையா பொன்னம்மா.
அடையாளம் தெரியுதுங்க அத்தான் என்றும் புரியுதுங்க. சடங்கை இருக்கையில கண்ணையா உங்களை சந்தித்து தான் பேசலாமா பொன்னையா. சடங்கை இருக்கையில கண்ணையா உங்களை சந்தித்து தான் பேசலாமா பொன்னையா.
மாங்கனிய பூங்குயிலே மாமன் மகன் வந்திருக்கேன், வாங்கள் என்று அழைத்தாயானால் கண்ணம்மா, உங்களுக்கு வாய்முத்து சிந்திடுமா பொன்னம்மா. வாங்கள் என்று அழைத்தாயானால் கண்ணம்மா, உங்களுக்கு வாய்முத்து சிந்திடுமா பொன்னம்மா.
ஐமுத்து சிந்துமென்று வழி ஒதுங்கி போகவில்லை. விதியில ஜனங்கள் கண்டால் கண்ணையா வேற வித்தியாசமா என்ன வர பொன்னையா. வீதியில ஜனங்கள் கண்டால் கண்ணையா வேற வித்தியாசமா என்ன வர பொன்னையா.
அரியா பருவத்திலே அண்டி விளை ஆடையிலே பிரியன் என்று சொன்னாயடி கண்ணம்மா, அந்த பேச்சையும் மறந்தாயடி பொன்னம்மா. பிரியன் என்று சொன்னாயடி கண்ணம்மா, அந்த பேச்சையும் மறந்தாயடி பொன்னம்மா.
மறந்து ஒன்றும் போகவில்லை, மனதில் எதுவும் கோபம் இல்லை. பிறந்ததே உனக்காகத்தான் கண்ணையா, ஆனால் பெற்றோரிடம் கேட்க வேணும் பொன்னையா. பிறந்ததே உனக்காகத்தான் கண்ணையா, ஆனால் பெற்றோரிடம் கேட்க வேணும் பொன்னையா.
பெற்றோரிடம் கேட்க வேணும், பேசி மழுப்ப வேண்டாம், இஷ்டப்பட்டால் இரண்டு பேரும் கண்ணம்மா, இதிலே எவர் வந்து தடுக்க போறார் பொன்னம்மா. இஷ்டப்பட்டால் இரண்டு பேரும் கண்ணம்மா, இதிலே எவர் வந்து தடுக்க போறார் பொன்னம்மா.
எவர் தடுக்க போறார் என்று இப்போதைக்கு சொன்னாலுமே பதறதில்லை என் மனசு கண்ணையா. இந்த பருவ புள்ள என்ன செய்வேன் பொன்னையா. பதறதில்லை என் மனசு கண்ணையா, இந்த பருவ புள்ள என்ன செய்வேன் பொன்னையா.
நெஞ்சம் பதறுதடி நெருங்க மனம் கூசுதடி, தஞ்சமென்று வந்தவனை கண்ணம்மா, நீங்க தட்டி கழிச்சு தள்ளலாமா பொன்னம்மா. தஞ்சமென்று வந்தவனை கண்ணம்மா, நீங்க தட்டி கழிச்சு தள்ளலாமா பொன்னம்மா.
தட்டி கழிக்கவில்லை, சாக்கு போக்கு சொல்லவில்லை. வெட்டியிலே தாலி கட்டி கண்ணையா என்னைய விரட்டி விட்டால் என்ன செய்வேன் பொன்னையா. வெட்டியில தாலி கட்டி கண்ணையா என்னைய விரட்டி விட்டால் என்ன செய்வேன் பொன்னையா.
விரட்டி விடுவேன் என்று வெறுத்துக்கிட்டு போவேன் என்று கருத்தில என்ன வேண்டாம் பொன்னம்மா, கற்ற கல்வியின் மேல் ஆணையிட்டேன் பொன்னம்மா.
கருத்திலே என்ன வேண்டாம் கண்ணம்மா, கற்ற கல்வியின் மேல் ஆணையிட்டேன் பொன்னம்மா.
ஆணையிடவும் வேண்டாம், ஆசை காட்டி ஏய்க்க வேண்டாம், தேனாக இனிக்க பேசி கண்ணையா ஆண்கள் செய்வாரே பெரிய துரோகம் பொன்னையா. தேனாக இனிக்க பேசி கண்ணையா ஆண்கள் செய்வாரே பெரிய துரோகம் பொன்னையா.
தேனாக இனிக்க பேசி தெருவீதியில் விடுவேன் என்று வீணான வார்த்தையெல்லாம் கண்ணம்மா, நீயும் வேணுமென்னு சொல்லலாமா பொன்னம்மா. வீணான வார்த்தையெல்லாம் கண்ணம்மா, நீயும் வேணுமென்னு சொல்லலாமா பொன்னம்மா.
வேண்டும் என்று சொல்லவில்லை, விடுகதையா போடவில்லை, கனகத்தில் ஜானகிய கண்ணையா ராமர் கற்பத்தோட விரட்டலையா பொன்னையா. கனகத்தில் ஜானகிய கண்ணையா ராமர் கற்பத்தோட விரட்டலையா பொன்னையா.
சீதை என்று கேட்டதுண்டு தேசத்திலே பார்த்ததுண்டா, ஆதி வரலாறு எல்லாம் கண்ணம்மா, சுந்தரு அணுவுளவும் நம்ப மாட்டான் பொன்னம்மா. ஆதி வரலாறு எல்லாம் கண்ணம்மா, சுந்தரு அணுவளவும் நம்ப மாட்டான் பொன்னம்மா.
ஆதி வரலாறையும் அனுவரமும் நம்ப வேண்டாம், காதலிச்சு கெடுத்து சிலர் கண்ணையா பெண்களை கைவிடுவோர் எத்தனை பேர் பொன்னையா. காதலிச்சு கெடுத்து சிலர் கண்ணையா பெண்களை கைவிடுவோர் எத்தனை பேர் பொன்னையா.
கைவிடுவேன் என்று சொல்லி கனவிலையும் நம்ப வேண்டாம், பொய் புரட்டு ஒன்றும் இல்லை கண்ணம்மா, என்ன பூராவுமே நம்பி பாரு பொன்னம்மா. பொய் புரட்டு ஒன்றும் இல்லை கண்ணம்மா, என்னைய பூராவுமே நம்பி பாரு பொன்னம்மா.
நம்பி வரேன் வீட்டை விட்டு நடையில கிளம்பி வரேன், ஒன்பதரை மணி அடிக்க கண்ணையா அந்த ஊரணி கரைக்கு வரேன் பொன்னையா. ஒன்பதரை மணி அடிக்க கண்ணையா அந்த ஊரணி கரைக்கு வரேன் பொன்னையா.
என்ன தவம் செய்தேனடி இன்ன இருவரும் மணந்து கொள்ள, கண்மணியே கருங்குயிலே கண்ணம்மா, நல்ல கடலிலே விளைஞ்ச முத்தே பொன்னம்மா. கண்மணியே கருங்குயிலே கண்ணம்மா, நல்ல கடலிலே விளைஞ்ச முத்தே பொன்னம்மா.
காரியம் முடியுமிட்டு கண்ணே பெண்ணே என்று பின்னே வேற இடம் தேடிடுவார் கண்ணையா இந்த வேட்டி கட்டும் கூட்டத்தார்கள் பொன்னையா. வேற இடம் தேடிடுவார் கண்ணையா இந்த வேட்டி கட்டும் கூட்டத்தார்கள் பொன்னையா.
வெட்டி கட்டும் கூட்டத்தார்கள் வெட்டி பேச்சை நம்ப வேண்டாம், கோட்டிலே பதிந்திடுவோம் கண்ணம்மா, இதிலே கூச்சம் என்ன நமக்குள்ளே பொன்னம்மா. கோட்டினிலே பதிந்திடுவோம் கண்ணம்மா, இதில் கூச்சம் என்ன நமக்குள்ளே பொன்னம்மா.
கூச்சம் கீச்சம் ஒன்றும் இல்ல கோட்டுக்குள்ள போகையில சாட்சிகள் கேட்டாரானால் கண்ணையா, இதிலே தலை கொடுப்பார் யாரும் இல்ல பொன்னையா. சாட்சிகள் கேட்டாரானால் கண்ணையா, இதிலே தலை கொடுப்பார் யாரும் இல்லை பொன்னையா.
ஆழ்வாய் மதுரையிலே அடியனுக்கு சாட்சி சொல்ல பாலகவி எந்தன் குரு கண்ணம்மா, டிவி பச்சையப்பன் வருவாரடி பொன்னம்மா. பாலகவி எந்தன் குரு கண்ணம்மா, டிவி பச்சையப்பன் வருவாரடி பொன்னம்மா.
சிச்சை என்று எங்களுக்கு செந்தமிழ் கொடுத்தவர் பச்சையப்பன் வந்தாரானால் கண்ணையா, வேற பத்திரங்கள் பதிய வேண்டாம் பொன்னையா. பச்சையப்பன் வந்தாரானால் கண்ணையா, வேற பத்திரங்கள் பதிய வேண்டாம் பொன்னையா.